ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. முந்து தமிழ் மாலை கோடி கோடி, முந்து தமிழ் மாலை கோடி கோடி, சந்தமோடு நீடு பாடி பாடி, முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உயராதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி, சந்தமோடு நீடு பாடி பாடி, முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உயராதே. செஞ்சிறிய காய் விசாய தோகை உங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. செஞ்சிறிய காய விசாய தோகை உங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவை காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலை காரா அண்டர் உபகார சேவை காரா முடிவே. அந்தன் மறை வேள்வி காவை காரா செந்தமிழ் சொல் பாவின் மாலை காரா அண்டர் உபகார சேவை காரா முடிவே. அஞ்சல் செய்வோர்கள் நேயக்காரா குன்றுகுவ ஏவும் வேலைக்காரா அந்த வெகுவான ரூபக்காக எதிரான. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்காரா குன்றுகுவ ஏவும் வேலைக்காரா அந்த வெகுவான ரூபக்காக எதிரான. சிந்துகாமின் மேவு போகக்காரா இந்த குணமாது வேலைக்காரா செஞ்சொயடியார்கள் வாகக்காரா எதிரான.
சிந்துகாமின் மேவு போகக்காரா இந்த குகமாது வேகைக்காரா செஞ்சொல்லடியாக காக எதிரான செஞ்சமகை மாயு மாயக்காரா துங்ககண சூக சூகைக்காரா செந்தில் நகர்வாகும் வாண்மைக்காக பெருமாளே. செஞ்சமகை மாயு மாயக்காரா துங்ககண சூக சூகைக்காக செந்தில் நகர்வாகும் ஆண்மைக்காக பெருமாளே பெருமாளே. தமிழ் மாலை கோடிக்கோடி அந்த மூடு நீடு பாடி பாடி முஞ்சல் மனை வாசல் தேடி தேடி முயலாதே. செஞ்சிறிய கால கால தோகை உங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே? அந்த மகை வேள்வி காவை காகா செந்தமிழ் சொல் பாவின் மாலை காகா அண்டகுபகாக சேவகாக முடிவேரே அஞ்சகை செய்வோர்கள் நேயக்காக குன்று குவையேவோ வேலைக்காக அந்த வெகுவான ரூபகாக எதிரான சிந்துகமின் மேவு போகக்காக விந்தை குகமாது வேகைக்காக செஞ்சொகடியாக வாக காக எதிரான செஞ்சமகை மாயு மாயக்காக உங்ககண சூக சுகைக்காக எந்த நகர்வாக வாழ்மைக்காக பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.